பாஜக ஆட்சியில் உலகின் ஐந்து பெரிய பொருளாதாரங்களுக்குள் இந்தியாவை கொண்டு வந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி மாநிலங்களவையில் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் கருத்துக்களுக்கு உடனுக்குடன் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பதிலளித்தார்.
குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து மாநிலங்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். அப்போது காங்கிரஸ் ஆட்சியில் வெளிப்படையாகவே ஜனநாயகத்தின் குரல் வளை நெரிக்கப்பட்டதாகவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் கலைக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். நாற்பது தொகுதிகளிலாவது வெற்றி பெற காங்கிரஸ் கடவுளை வேண்டிக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்றும், பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் இந்திய பொருளாதாரத்தை முதல் ஐந்து இடங்களுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
कांग्रेस के दस साल का इतिहास देखिए, फ्रेजाइल फाइव इकोनॉमी में दुनिया में कहा जाता था, मैं नहीं, दुनिया कहती फ्रेजाइल फाइव, पॉलिसी पैरालिसिस, ये तो उनकी पहचान बन गई थी। और हमारे दस वर्ष टॉप फाइव इकोनॉमी वाले, हमारे बड़े और निर्णायक फैसलों के लिए दस साल याद किए।
தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, சுதந்திரம் அடைந்த பிறகும் நாட்டில் அடிமை மனநிலை நிலவ யார் காரணம் என கேள்வி எழுப்ப எதிர்க்கட்சித் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே நீங்கள்தான் என்று பதிலளித்தார். இதேபோல் இந்திய மன்னர்களோடு பிரிட்டிஷார் நல்லுறவு கொண்டிருந்ததாக பிரதமர் மோடி தெரிவிக்க, உங்கள் அமைப்பினர்தான் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களோடு நல்லுறவு கொண்டிருந்ததாக மல்லிகார்ஜுன கார்கே கூறினார்.
आजादी के बाद भी देश में गुलामी की मानसिकता को किसने बढ़ावा दिया? अंग्रेजों को याद किया गया। अब राजा महाराजाओं का तो अंग्रेजों के साथ गहरा नाता रहा था उस समय, तो।
பட்டியல் இனத்தவருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் காங்கிரஸ் மிகப்பெரிய எதிரியாக இருப்பதாகவும், இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக முன்னாள் பிரதமர் நேரு இருந்ததாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.